ஹலோ தமிழ் ட்ரேடர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் what is a equity market அப்படின்னா பார்ப்போம். ஓகேங்களா? ஈக்விட்டி மார்க்கெட்னா என்ன, அதோட நன்மைகள் தீமைகளை பார்ப்போம். நம்ம வந்து ஈக்விட்டி மார்க்கெட்டில் பல விதமான ஃபோர்ஜரி நடக்குதுங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல்னு சொல்லி ஒரு கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரேடிங் பண்ணுற மாதிரியே கான்ட்ராக்ட் நோட்ஸு எல்லாமே காமிச்சிருக்காங்க. காமிச்சு எல்லாமே பண்ணி கடைசியாக வந்து மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு போயிட்டாங்க. சரிங்களா? அதே போல் NSE BSEல ஸ்டாக்குக்கு ட்ரேடிங் குவான்டிட்டி அதிகமாக காமிச்சு அந்த மாதிரியும் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபமாக நடந்தது 2019லேருந்து 2023 முடிய பண்ணியிருக்காங்க. அதை செபி இப்போ தான் ஆக்ஷன் எடுத்துருக்கு. ஆனால் அந்த ஏர்டெல் கம்பெனிக்கு ஆக்ஷன் எடுக்கலாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள்கிட்ட ஃபுல்லாக மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி பண்ணி ட்ரேடிங் பண்ணுற மாதிரியே பண்ணி காமிச்சு ஒரு சிலர் சந்தேகப்பட்டு போய் பார்த்துருக்காங்க. பார்த்த இடத்துல ட்ரேடிங் கான்ட்ராக்ட் நோட்ல காமிச்சிருக்காங்க. நம்ம டெய்லி NSEலேருந்து வரும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் நோட்ஸு அந்த மாதிரி காமிச்சிருக்கேன், காமிச்சு பண்ணியிருக்கேன். அதை நம்பி பல பேர் போட்டு ஏமாந்துருக்காங்க. அதனால மார்க்கெட்டில் பண்ணுறவங்க பேங்கிங் சைடு உள்ள ப்ரோக்கரேஜில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ரோக்கரேஜில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடு பண்ணிக்கோங்க. இன்வெஸ்டர்ஸ் ட்ரேடர்ஸ் முக்கியமாக அதை கவனிச்சு பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஈக்விட்டி மார்க்கெட் என்னன்னு பார்ப்போம். பங்குச்சந்தைனா என்ன? பங்குச்சந்தை என்னன்னா நிறுவனங்கள் வந்து தங்களுடைய ஷேர்ஸை வந்து விற்கப்படும் இடம் தான் பங்குச்சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, முதலீட்டாளர்களை நம்ம வந்து அந்த பங்குகளை வாங்கி ஓனர்ஷிப்பா மாறும், அதாவது உரிமையை பெறுகிறோம். அதாவது நிறுவனம் வந்து அவர்களுடைய ஷேர்ஸை வந்து அவங்க கேபிட்டலை டெவலப்மெண்ட் பண்றதுக்காக இங்க வந்து விற்பாங்க. அதை நம்ம முதலீட்டாளர் நம்ம வந்து வாங்கி ஓனர்ஷிப்பா மாறும். ஷேர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்துல வந்து ஒரு உரிமையின் ஒரு பகுதி தான் ஷேர்ஸ். இதை வந்து அவங்க வந்து விற்கிறாங்க, நம்ம வாங்குறோம். அது மூலமா நம்ம வந்து பங்குதாரராக மாறிடும். அதான் ஷேர் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, TCS, HDFC போன்ற நிறுவனங்கள் பங்குகளை வச்சுக்கலாம். பட் ரிலையன்ஸ்ல வந்து பங்கு வாங்குறோம் அப்படின்னா ஷேர்ஸை வந்து அவங்க வந்து அவங்களுடைய கேபிட்டல் எவ்வளோ வச்சிருக்காங்களோ அவங்களுடைய அசட்ல அவங்களுடைய உரிமையில ஒரு பகுதியை கொடுக்குறாங்க. நம்ம அதை வாங்கி நம்ம வந்து அவங்களோட ஷேர் ஹோல்டர் மாறும். அதுதாங்க பங்குச்சந்தை. அதுலதான் ஈக்விட்டி மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்திய பங்குச்சந்தையில மொத்தம் 2 வகையான ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்ச் இருக்குங்க.
எம்சிஎக்ஸ் இருக்கு, அதை விடுங்க. இப்போ ஈக்விட்டியில வந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால, ஈக்விட்டி மார்க்கெட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கிறதுனால BSE NSE Bombay Stock Exchange, National Stock Exchange. Bombay Stock Exchange வந்து ஓல்டு, ஓகேங்களா? நேஷனல் ஸ்டாக் 1995 96 ஓப்பன் பண்ண ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், 93 இப்போ சமீபமாக ஓப்பன் பண்ண ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் 25 வருஷமாக தான் ஆகுது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரொம்ப காலமாக இருக்கு, 1930லேருந்து இருக்கு நினைக்கிறேன். அதை நீங்கள் பங்குச்சந்தையின் அடிப்படை விவரங்கள். நோக்கம், இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நிறுவனங்கள் வந்து தங்களுடைய கேபிட்டலை திரட்டுவதற்காக இங்க ஷேர்ஸை வந்து விற்கிறாங்க, அவருடைய ஷேர்ஸை விற்கிறாங்க. முதலீட்டாளர் வந்து அந்த ஷேர்ஸை வாங்குவது மூலமா நமக்கு வந்து லாபம் கிடைக்கும், அதாவது கேபிட்டல் கெயின் கிடைக்கும், டிவிடெண்ட் கிடைக்கும். நீண்ட காலத்துக்கு வச்சிருந்தோம்னா வெல்த் கிரியேட் ஆகும், சரிங்களா? அதுதான் இந்த பங்குச்சந்தையினுடைய நோக்கம். ஈக்விட்டி மார்க்கெட்டின் நோக்கம் வந்து என்னன்னா, நிறுவனங்கள் வந்து கேபிட்டலை திரட்டுறதுக்கு பண்றாங்க, முதலீட்டாளர் வந்து நம்ம வந்து வெல்த்தை கிரியேட் பண்றதுக்கும் கேபிட்டல் கெயினுக்கும் டிவிடெண்டுக்காகவும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். இதனுடைய வகைகள் இது எப்படி ட்ரேட் ஆகுது அப்படின்னா, பிரைமரி மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட் சொல்லுவாங்க. இந்த பிரைமரி மார்க்கெட்ல தான் நம்ம வந்து முத முத வந்து டேரக்டா கம்பெனியை வந்து வாங்குவோம், ஐபிஓ மூலமா லிஸ்ட் பண்ணுவாங்க. செகண்டரி மார்க்கெட்ல தான் நம்ம வந்து இப்போ அதுக்கடுத்து இப்போ என்எஸ்சி பிஎஸ்சி ட்ரேடு லிஸ்ட் ஆனதுக்கு வாங்கி நம்ம வாங்கி வித்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் செகண்டரி மார்க்கெட். இதை வந்து என்எஸ்சி பிஎஸ்சியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இந்த இடத்துல வாங்கும்போது நம்ம நிறுவனத்துல டைரக்டா வாங்க மாட்டோம், ஓகேங்களா? நம்ம வந்து யார்கிட்டயோ ஒரு ஆள் வாங்கி விற்பாங்க, அவங்ககிட்ட வந்து வாங்கிட்டு இருப்போம். இந்த இடத்துல லிஸ்டான இடத்துல நம்ம டைரக்டா வாங்குவோம். அதுக்கு ஒரு சில இதெல்லாம் இருக்கு, அதை நான் வந்து பின்னால சொல்றேன். 3IP நான் அது சொல்லுகிறேன் நான். அது மூணாவது, பங்குகள் எப்படி விலை இயக்கம் இருக்கு அப்படின்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை அடிப்படையில் தாங்க இருக்கு, ஓகேங்களா? ஒரு இடத்துல வந்து டிமாண்டா இருக்கு, வாங்குற இதா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல என்ன விலை உயரும். சப்ளை வந்து வாங்க வந்து ஆளே இல்லை, விலை அதிகமாக இருக்குன்னா கீழே வரும். அதான் டிமாண்ட் அண்ட் சப்ளை தாங்க மெயின். அதனால பங்குகளுடைய விலை இயக்கம் வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை அடிப்படையில் இயக்குது. அப்புறம் வந்து மற்ற இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபைனான்சியல் பெர்ஃபார்மன்ஸ், நிறுவனத்தோடைய ஃபைனான்சியல் பெர்ஃபார்மன்ஸ், பொருளாதார நிலைமைகள், அரசியல் சூழ்நிலைகள், பங்கு சந்தையுடைய மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட், இதெல்லாம் வச்சுதாங்க ஒரு பங்குடைய ஏற்றம் இறக்கம் வந்து செயல்படும். முதலீட்டுடைய வகைகள், நீண்ட கால முதலீடு நம்ம வந்து ஒரு பிள்ளை படிப்புக்காகவோ இல்லை ரிட்டையர்மெண்ட் பிளானுக்காகவோ வச்சிருப்போம் இல்லையா? அதான் நீண்ட கால முதலீடு. அது ஏதோ ஒரு பிளானோட பண்ணியிருப்போம் நம்ம, அதான் நீண்ட கால முதலீடு.
குறுகிய காலம் அல்லது வர்த்தகம் பண்ணலாம். பங்குகளை நம்ம குறிப்பிட்ட நாட்களை வச்சிருந்து அதுக்கப்புறம் விற்போம். அதுக்கு வந்து இன்ட்ராடேனா அன்னைக்கே வாங்கி அன்னைக்கே விற்கணும். ஸ்விங் ட்ரேடுனா குறிப்பிட்ட நாட்களை வச்சு நம்ம விற்கிறத ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் டெரிவேட்டிங் ஆப்ஷன் சொல்லுவாங்க, ஆப்ஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ் சொல்லுவாங்க. அது மூலமாக நம்ம வந்து வர்த்தகம் செய்யலாம். அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். டெரிவேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க. ஆப்ஷன் மற்றும் ஃபீச்சர்ஸ் மூலமாகவும் நம்ம வந்து வர்த்தகம் செய்யலாம். அது வந்து மந்த்லி கான்ட்ராக்ட், குவார்டர்லி கான்ட்ராக்ட் தான் இருக்கும். டெய்லி வீக்லி கான்ட்ராக்ட் தான் இருக்கும். ஓகேங்களா? டெய்லி கான்ட்ராக்ட்லாம் கிடையாது. வீக்லி, மந்த்லி, குவார்டர்லி அப்படிதான் இருக்கும். அப்புறம் அஞ்சாவது வந்து முக்கிய குறியீடுகள் வந்து சென்செக்ஸில் வந்து பிஎஸ்சியில் வந்து சென்செக்ஸ்னு சொல்லுவோம், Nifty யில் வந்து Nifty 50 சொல்லுவோம். இது வந்து ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் ஆகிருக்க ஒட்டு மொத்த சந்தையின் செயல்திறனை தான் காட்டுகிறது. ஓகேங்களா? அதுதான் Nifty 50க்கும் சென்செக்ஸ்ல 30 ஸ்டாக்ஸோட சந்தை தான் சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பிஎஸ்சியில். இதில் வேற யார் செயல்படுறாங்க? புரோக்கர்ஸ் இருப்பாங்க. ஏஞ்சல் ஒன்று, Zerodha, Upstox, HDFC, ICICI, State Bank இவங்களாவும் புரோக்கராகவும் செயல்படுவாங்க. அப்போ டிமேட் அக்கௌண்ட் பங்குகளை மின்னணு வடிவில் சேமிக்க பயன்படக்கூடியதான் டிமேட் அக்கௌண்ட். நம்ம வாங்கக்கூடிய ஷேர்ஸை ஃபுல்லாக வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஃபார்மேட்ல வைக்கக்கூடிய அமைப்பு தான் டிமேட் அக்கௌண்ட். பங்குச்சந்தையோட positive என்னன்னா அதிக வருமான வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலத்துல வந்து எஃப்டியை விட இதுல வந்து அதிக வருமானம் கிடைக்கும். இப்ப வந்து Nifty 50 கடந்த 20 ஆண்டுகள 10ல இருந்து 12% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்க. ஆனா வந்து எஃப்டி வந்து அதிகபட்சமா 6ல இருந்து 7% தான் கொடுக்கும். அதனால அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து கூடுதலா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஈவு தொகை கிடைக்கும். டிவிடன் கம்பெனி வந்து நம்ம வாங்கியிருக்க ஷேர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சுன்னா அவங்க வந்து டிவிடெண்டா நமக்கு வந்து கொடுப்பாங்க. அது ஒரு கூடுதல் வருமானமா கிடைக்கும். அப்புறம் டைவர்சிஃபை பண்ணிக்கலாம். பங்குச்சந்தையில ஈக்விட்டி மார்க்கெட்ல பல்வேறு துறையில நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக்ஸை ஷேர்ஸை வாங்கிக்கலாம். நிறுவனங்கள்ல இருந்து நம்ம வாங்கிக்கலாம். ID, banking, pharma, media, infra, இந்த மாதிரி பல வகையான செக்டார்ல இருந்து நம்ம வாங்குவது மூலம் நம்மளுடைய ஆபத்தை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம். அதெல்லாம் தான் ஈக்விட்டி மார்க்கெட்ல உள்ள இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட். அப்புறம் வந்து இங்கே வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது, லிக்விடிட்டி அதிகமாக இருக்குது. அதிகமாக நம்ம வந்து எந்த நேரத்திலையும் வாங்கலாம், விற்கலாம். அந்த லிக்விடிட்டி இல்லாத ஸ்டாக்ஸை போகக்கூடாது. லிக்விடிட்டி இல்லை இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வாங்கலாம். அதனால வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல அதிகமான லிக்விடிட்டி இருக்கும். அதனால அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நிறுவன உரிமை, நம்ம பங்குவது ஷேர்ஸை வாங்குவது மூலமாக ஒரு நிறுவனத்து உரிமையாளராக அது வளர்ச்சியில் பங்கேற்கிறோம். அது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இல்லைங்களா? நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு ஸ்டாக் டிசிஎஸ்ஓ ரிலையன்ஸோ வாங்குறோம். வாங்கி நம்ம வந்து கோல்டு பண்ணும்போது அந்த நிறுவனம் வளர வளர நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் குரோத் ஆகிட்டே இருக்கும். அது மூலமா நமக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். நம்மளை வந்து பெருமையா நான் இந்த ஸ்டாக்ஸை வச்சிருக்கேன், இதனால எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஓகே, அப்போ நிறுவனத்தினுடைய உரிமையாக நம்ம வந்து மாற்றிக்கிறோம். அப்போ பொருளாதார வளர்ச்சி, நம்ம பங்கு சந்தையில ஒரு டிசிஎஸ்சியோ ரிலையன்ஸோ வாங்கி வச்சிருக்கோம், அதான் நிறுவனம் வளரும், நம்ம நாட்டுடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், நிறுவனமும் வளரும், நாடும் வளரும், நம்மளும் வளருவோம். அப்படிங்கிற நமக்கு மகிழ்ச்சியா இருக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம வந்து உதவியா இருக்கும். அதனால இது ஒரு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான இதாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா போச்சுன்னா, நெகட்டிவா போச்சுன்னா நமக்கு ஒரு இகழ்ச்சி, நமக்கு ஒரு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து ஸ்டாக்ஸை வந்து நல்ல ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுக்கணும். அடுத்து சொல்றேன் நான். அப்புறம் பங்குச்சந்தையினுடைய தீமைகளை தெரிஞ்சு, negative என்னன்னா ஹை ரிஸ்க்குங்க. அதாவது ஏற்ற இறக்கம் அதிகமா இருக்கும். அதனால விலை ஏற்றி அதிகமா ஏறும், அதிகமா குறையும். பலவிதமான காரணங்கள் மார்க்கெட் வந்து கிராஸ் ஆகும். ஏதாவது ஒரு நிறுவனத்துடைய நியூஸ்னால கிராஸ் ஆகும். 20% 50% முறை போய் கிராஸ் ஆகலாம். ஆனால் நம்ம ஃபியர் இல்லாமல் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல கம்பெனியாக வச்சுருந்தோம்னா, நல்ல கம்பெனி ஷேர்ஸ் வாங்கியிருந்தா நம்ம பயப்படாமல் ஹோல்டு பண்ணலாம். அது அறிவு மற்றும் நேரம் தேவை. பங்குச்சந்தையில நான் வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு கொஞ்ச நாள் அறிவு வேணுங்க. ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி, ஒரு எக்கனாமிக்ஸை பற்றி ஓரளவுக்கு அறிவு, நாலேஜ் வேணும். டெக்னிக்கல் அண்ட் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து நேரம் செலவிடணும். அதனால அறிவும் நேரமும் நம்ம இதில் வந்து செலவிட வேண்டியது இருக்கும். ஆனால் பேங்க்ல போய் எஃப்டி பண்ணுறதுக்கு அறிவும் தேவையில்லை, செலவு நேரமும் தேவையில்லை. பணத்தை போட்டோம்னா அவங்களே எஃப்டியா எடுத்துக்கிடுவாங்க. சொன்னா எஃப்டியா எடுத்துக்கோங்கன்னா அவங்க எடுத்துக்கிடுவாங்க. ஆனா அறிவு இல்லாம முதலீடு செய்தா இழப்பு ஏற்படலாம். ஆமாங்க, நம்மளுக்கு நாலேஜ் இல்லாம ஒரு பங்கை வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதிகமான இழப்பு ஏற்படும். அதனால பங்குகளை தேர்வு செய்வது முக்கியம். இதை பத்தி நான் கடைசியா நான் ஐபிஓல பிற ஐபிஎல் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும், இந்த நாலேஜ் இல்லாம பண்ணோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது அடுத்து சொல்றேன். உணர்ச்சியின் தாக்கம். சந்தை ஏற்ற இறக்கத்தை வந்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. அதே போல நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாக் நல்லா மேல போகுதுன்னு சொல்லி கிரீடாவும் ஆயிடக்கூடாது. சரிங்களா? பேராசை பட்டக்கூடாது, உணர்ச்சியும் படக்கூடாது. அதனால பார்த்து கவனமா இருக்கணும். மோசடி மற்றும் முறைகேடு ஆபத்து. இங்க மோசடி நடக்கத்தான் செய்யும். சில நிறுவனங்கள் தகவல்கள் மோசடி செய்யலாம். அதனால ஒரு ஸ்டாக்கை வந்து பம்பா வந்து டம்ப் பண்ணலாம், ஸ்கேம் பண்ணலாம். அதனால இங்க மோசடி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஒரு பங்கு சந்தையில ஒரு தீமைகளால பார்க்க, நெகட்டிவாக பார்க்கப்படுகிறது. குறுகிய கால இழப்புகள் வரலாம். அதனால நீண்ட காலத்துல நம்ம வந்து வாங்கலாம். இன்றாடே ஸ்விங் ட்ரேடிங் பண்றது மிகவும் ரிஸ்க் ஆனது, ஆபத்தானது. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஆபத்து. அதாவது பொருளாதார மந்த நிலை, ரிசெஷன் வரப்போகுது, அரசியல் ஒரு நிச்சயமற்ற தன்மை ஏற்படுது, வட்டி விகிதங்களிலே மாற்றங்கள், அதெல்லாம் வந்து சந்தையை பாதிக்கலாம். இதெல்லாம் வந்து ஈக்விட்டி மார்க்கெட்ல இருக்கிறவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
பங்கு சந்தையோட முக்கிய ரூல்ஸ், சந்தையில முதலீடு செய்வதற்கு முன்பு நம்ம பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். செபின்னு ஒன்று இருக்கு, அதுதான் முழுக்க கண்ட்ரோல் பண்றோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை டிமேட்னா மற்ற ட்ரேடிங் அக்கௌண்ட் ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை போட்டு நான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சு ஒரு 6 மந்த்ஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒரு 3 வீடியோ இதை போட்டு தான் போட்டிருப்பேன். கேபிட்டல் மார்க்கெட் என்ன, ட்ரேடிங் அக்கௌண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அதை போய் நீங்கள் வந்து பாருங்க, தெளிவாக காமிக்கும். ஏன்னா அடுத்த இதில் வேணா வீடியோ திருப்பி வேணா போடுவோம். பங்குகள் மின்னணு வீடியோ மற்றது டிமேட் அக்கௌண்ட்டு. பங்குகளை வாங்கவும் விற்கவும் பயன்படுத்தக்கூடிய இடம் தான் ட்ரேடிங் அக்கௌண்ட். ஓகேங்களா? நம்மளுடைய புரோக்கரேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே போய் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் ட்ரேடிங் அக்கௌண்ட். அவங்ககிட்ட ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும். நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடிய அக்கௌண்ட்டை மின்னணு எலக்ட்ரிக்கல் ஃபார்மேட்டில் வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு வந்து கேஒய்சி வந்து பண்ணி நோ your customer, ஆவணங்கள் ஆதார் பேன் கார்டு டீட்டெயில்ஸை வச்சு நம்ம வந்து கேஒய்சி வந்து இன்கம் ப்ரூஃப் வச்சு பண்ணிக்கலாம். அப்போ செபியின் விதிமுறைகள், செபி பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் முதலீட்டாளருக்கு மோசடியிலிருந்து பாதுகாக்க செபி வந்து பயன்படுகிறது. அப்ப நிறுவனங்கள் தங்கள் நிதி நிறுவனங்கள் வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று செபி வந்து ரூல்ஸ் போடுது. அப்ப இன்சைடு ட்ரேடிங்லாம் உடனே வந்து சட்டவிரோதமானது, அதெல்லாம் வந்து செபி வந்து கண்காணிக்கும். வரி விகிதங்களை வந்து தெரிஞ்சுக்கணும். Tax short term capital gain, long term கேபிட்டலுக்கு என்ன சார்ஜுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஷார்ட் டேர்முக்கு வந்து 15% பங்குகளை ஒரு வருடத்துக்கு விற்றால் 15% வரை, ஒரு பங்குல ஒரு வருடத்துக்கு மேலே விற்றா 1 லட்சத்துக்கு மேல் விற்றா 10% வரிங்க, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஈக்விட்டி மார்க்கெட்ல இதெல்லாம் வரேன்னா மார்க்கெட்டில் காலேஜ் முடிச்சுட்டு புதுசாக மார்க்கெட்டுக்கு வரேன்னா ஏற்கனவே 2 வீடியோ போட்டுங்க. அந்த சீரியலில் இது வந்து 4வது வீடியோ, இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். 3வது வீடியோ அடுத்து நான் போடுறேன். ரெக்கார்டு பண்ணி வச்சுக்க போஸ்ட் பண்ண. அப்புறம் டேக்ஸ் ஸ்டேஷனை தெரிஞ்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. அப்புறம் டிவிடெண்டுக்கும் டேக்ஸ் இருக்குங்க, அதையும் நம்ம வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் விதியை வந்து வரி விவரங்களை துல்லியமாக பராமரிக்கணும். நம்ம வரி விலக்கு பெற்றுக்கிறதுக்கு இதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவை கரெக்டாக நம்ம வந்து அப்ரோச் பண்ணிக்கணும். எந்த விதமான புரோக்கரேஜில் போய் டேக்ஸ் சம்மந்தமாக குறிப்பாக வந்து இந்த கேரளாக்காரன் ஜியோ சித்துக்காரங்கிட்ட போய் டேக்ஸ் சம்மந்தமாக கேட்டால் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆகும்னு சொல்லுவான். அப்புறம் எந்த விதமான எல்லா புரோக்கரேஜுக்காரங்களும் அதுக்கு ஜீரோதா புரோக்கரேஜ் எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம மெயில் போட்டு விட்டோம்னா அவன் அதுக்கான பதிலை வந்து நமக்கு சொல்லுறான். ஆனால் ஆஃப்லைன் புரோக்கரேஜுக்கான HDFC இருக்கட்டும், ஜியோ சித்தா இருக்கட்டும், இவங்கிட்ட எல்லாம் நம்ம போய் கேட்டோம்னா இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க இது பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை பதில் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம அவங்ககிட்ட அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறத ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து செபிக்கு ரிப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். செபிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஆதாரத்தோட கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு உடனே தீர்வு கிடைக்காதுங்க. செபி வந்து தூங்கு மூஞ்சி செபி, அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆமா.
திடீர்னு 10 பேர் சேர்ந்து 1000 பேர் சேர்ந்து லட்சக்கணக்கான பேர் தட்டினா தான் செபி முழிக்கும். அது முடிய செபி வந்து முழிக்காது. அதையும் மனசுக்குள்ள ஏற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இந்த ஒரு டேக்ஸ் சம்மந்தமாக போய் கேட்டால் அவன் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுலாம் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறான். அதனால அப்படியும் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க. அதனால பார்த்துக்கோங்க. எல்லாம் அதெல்லாம் வந்து புரோக்கரேஜை கவனமான புரோக்கரேஜை தேர்ந்தெடுத்து பண்ணுங்க. அப்புறம் வந்து மார்க்கெட்டில் வந்து வர்த்தக நேரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிஎஸ்சி என்எஸ்சி உடைய வர்த்தக நேரம் 9:15லேருந்து 3:30, அதுக்கடுத்து pre market, closing, pre closing market, இதை பற்றியாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் விதி மட்டும் இந்த நேரத்தில் மட்டும் பங்கு வர்த்தகம் செய்ய முடியும். அதாவது இன்றாடையும் இன்றாடே வந்து காலையில் 9:15லேருந்து 3:15 முடியும் இன்றாடே பண்ணலாம். டெலிவரி வந்து 9:15லேருந்து 3:30 மணி முடியும் டெலிவரி பண்ணிக்கலாம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றாடே ட்ரேடிங் விதிகளை வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் மார்ஜின் வாங்கி பண்ணலாம், பண்ணக்கூடாது. எல்லா புரோக்கரேஜும் மார்ஜின் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கி பண்ணக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மார்ஜின், லிவரேஜ், எம்டிஎஃப்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு புதுசாக வராங்க, இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ஐபிஓட விதிகள் தெரிஞ்சுக்கணும். இதை வந்து அஸ்பா முறையை பயன்படுத்தி வர முடியும். இது வந்து ஐபிஓல கிடைக்கிறது முழுக்க முழுக்க லாட்டரி தாங்க. நமக்கு லக்கை பொறுத்தாங்க. ஒரு நிறுவனம் வந்து ஐபிஓல லிஸ்ட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடியது இது வந்து நம்மளோட லக்கை பொறுத்து தாங்க இருக்கு, லாட்டரி தாங்க. அப்புறம் மார்ஜின் மட்டும் லிவரேஜை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து கடன் வாங்கி பண்றது, இதை வாங்கி மட்டும் பண்ணாதீங்க, நமக்கு லாஸ் ஆகிடும். நமக்கு நம்மகிட்ட பணம் இருந்தால் பண்ணுங்க, இல்லாட்டி ட்ரேடோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ எதுவுமே பண்ணாதீங்க. கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். மார்ஜின் ட்ரேடிங் வந்து மிகவும் ஆபத்தானது. இழப்பு ஏற்பட்டதால் கூடுதல் பணம் கட்டி நம்ம வந்து தேவையில்லாம மன உளைச்சல் ஏற்படும். அதனால இந்த லிவரேஜையும் மார்ஜினு, எம்டிஎஃப் இதெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாது. Stop loss and risk management முக்கியம். ஆபத்தை குறைக்கவும் ஸ்டாப் லாஸ் அமைப்பது மிகவும் அவசியம். அது மூலதனத்துல 2% வந்து 5% மட்டும் பயன்படுத்துங்க. எல்லாத்தையும் பயன்படுத்தி வர்த்தகத்தை பண்ணும்போது எல்லாத்தையும் பயன்படுத்தாதீங்க. அப்புறம் லிஸ்டிங் நிறுவனங்கள் செபி விதியை பின்பற்றி தான் என்எஸ்சி பிஎஸ்சியில் லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் செகண்டரி மார்க்கெட்டில் நம்ம வந்து வாங்குவோம். முதலீட்டாளர் பாதுகாப்பு செபி இன்வெஸ்டருக்கு விநியோகம் பற்றி ரிலேஷன் பயன்படுத்தி நம்ம வந்து மோசடியில பாதுகாக்குது. நம்ம வந்து லெட்டர் போட்டோம்னா மெயில் அனுப்பினோம்னா ஆதாரத்தோட கொடுத்தோம்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து அதில் எனக்கு யார் வேணாலும் முழிப்பு எடுத்து இதை வந்து பதில் சொல்லும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முக்கிய ஆலோசனைகள். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு அறிவை வளர்த்துக்கணும். ஃபண்டமெண்டல் டெக்னிக்கல் அனலைஸை ஏற்றுக்கொள்ளணும். இதை வளர்த்துக்கிட்டாலும் மார்க்கெட்டோடைய எஃபிஷியன்சியை புரிஞ்சுக்கணும். எல்லா நியூஸையுமே மார்க்கெட்டு பிரதிபலிக்கும். அதனால என்னதான் நம்ம அறிவோடு செயல்பட்டாலும் அந்த மார்க்கெட்டுடைய செயல்திறனை புரிஞ்சுக்கோங்க.
பல்வகைப்படுத்தல், ஒரே பங்கில் முதலீடு செய்யாமல் பல துறையில் முதலீடு செய்வதால் நமக்கு இதாகும். நீண்ட கால முதலீடு 5லிருந்து 10 ஆண்டு சிறந்த வருமானத்தை தரலாம். ஆபத்து மேலாண்மை, ஸ்டாப் லாஸ், பொசிஷன் சீசிங், அதாவது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சு ரிஸ்க் வர பற்றி பயன்படுத்துவோம். சந்தை செய்திகளை டெய்லி கவனிக்குவோம். பொருளாதார அரசியல் மற்றும் நிறுவன செய்திகளை டெய்லி படிச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் போர்ட்போலியோ கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்டாக்ஸோடைய ஃபண்டமெண்டல் மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. அந்த ஸ்டாக்ஸோடைய சிஓடிஓடைய இதோடைய அதை ஃபுல்லாக நியூஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டே வரணும். அவங்க என்ன செய்தி கொடுக்குறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வரணும். நீங்கள் இப்போ 1 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் 20,000 ரூபா, ஐடிசியில் 20,000 ரூபா, டிசிஎஸ் 20,000, ஹெச்டிஎஃப்சி 20,000 ரூபா, இந்த மாதிரி போட்டு டிவைட் பண்ணி நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. பல்வகை படுத்துவது மூலம் நம்ம வந்து ஆபத்துல இருந்து குறைக்கலாம். லாபம் வந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. செபியில பதிவு செய்யப்பட்ட அக்கௌண்ட் புரோக்கர் கிட்ட இருந்து டிமேட் பண்ணுங்க. அவங்களே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் செபியில இருந்தா அது எந்திரான் ஏட்ரான் சொல்லி ஒரு புரோக்கரேஜிட்ட பண்ணி மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு கிடக்காங்க. அவன் செபிக்கிட்டே பதிவே பண்ணாத புரோக்கரேஜ் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி இந்த பார்லிமெண்ட்ல கூட நியூஸ் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. செபி அங்கீகாரம் பெற்ற புரோக்கரேஜான்னு பார்த்துக்கோங்க. கேஒய்சியை கரெக்டாக முடிவு முடிச்சுக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. முடிவு, பங்குச்சந்தை என்பது செல்வ வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த வழி. ஆனால் ஆபத்துடன் வரும். நன்மைகள் அதிக வருமானம், ஈவுத்தொகை மற்றும் பணப்புழக்கத்தை உள்ளடக்கியவை. ஆனால் தீமைகள் ஆபத்து, உணர்ச்சி தாக்கம் மற்றும் அறிவு தேவை. செபி விதிகளை பின்பற்றி டிமேட் அக்கௌண்ட் வரி விதிகள் மற்றும் ஆபத்து மேலாண்மை உத்திகளை பயன்படுத்துவது முக்கியம். முதலீடுகள் செய்வதற்கு முன் நல்ல ஆய்வு செஞ்சு பயன்படுத்துங்க. அதுதான் நமக்கு வந்து நல்லது. ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிறோம், அதை வச்சு நீங்க ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்துக்கலாம். நைட்டு தூங்க போகிறோம், தூங்க போகும்போது ரூமுக்குள்ள வீட்டில் தூங்குவோம். வீட்டில் தூங்கும் போது என்ன பண்ணுறோம், அது வந்து ஒரு இன்ஃப்ரால வருது. அப்புறம் தூங்கும் போது கட்டில தூங்குவோம். கட்டில தூங்குவோம் அப்படின்னா அது அவங்க வசதிக்கு ஏற்றாப்புல அசியூம் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒருத்தர் கட்டில தூங்குவான், ஒருத்தர் தரையில தூங்குவான், ஒருத்தர் மரத்தடியில தூங்குவான். எல்லாமே அதுக்கு ஏற்றாப்புல அசியூம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட்டில படுக்கிறோம் அப்படின்னா கட்டிலுக்கு உட்டு கம்பெனி இருக்கு. இப்போ வந்து கிளீன் பிளே இந்த மாதிரி பிளே உட்டு கம்பெனி இருக்கு. அந்த பிளே உட்டு கம்பெனி, அந்த பிளே உட்டுக்கு மேலே என்ன போட்டுருப்போம், பெட்டு போட்டுருப்போம். அந்த பெட்டு யாருக்கு வந்து ஒரு சில சன்ஃப்ளவர் வந்து இந்த மாதிரி கம்பெனிலாம் ஆரம்பிக்காங்க சார். சன்ஃபிளாக் இந்த மாதிரி கம்பெனிலாம் இருக்கு. அந்த மாதிரி கம்பெனிலாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். பெட்டு கம்பெனி லிஸ்டாக இருக்க கம்பெனியை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் ஏசி வச்சுருப்போம், கரண்ட் வச்சுருப்போம். அப்போ ஏசி கம்பெனி ட்ரிபிள் டாஸ், புல் ஸ்டார் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து வயரிங் பண்ணது மின்சாதனம் இருக்கும். அப்போ மெயினாக வந்து எலக்ட்ரிசிட்டி யார் கொடுக்குறா, REC, Adani power, Reliance power, Tata power, இதை தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே வயரிங் பண்ணியிருப்போம். அந்த வயர் கம்பெனியை பாருங்க. பிர்லா கேபிள், பாலிகேப்பு, இந்த மாதிரி கம்பெனியை பாருங்க. பினோலெக்ஸ் கேபிள், இதை பார்த்துக்கோங்க. அந்த வயரிங்கை வந்து ஒரு பைப்பு மூலமாக பண்ணியிருப்பாங்க. அந்த பைப்புக்கு தயாரிக்கக்கூடிய கம்பெனி பிரின்சி பைப்பு, இந்த மாதிரி பைப் கம்பெனியை பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து குளிக்க போவோம். குளிக்க போகும்போது பேஸ்ட் பண்ணுவோம். பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, சோப்பு, இதெல்லாம் ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட். இது ஏதோ கம்பெனி தயாரிக்கும். ஹிந்துஸ்தானு, கோத்ரேஜ் தயாரிக்கும். அந்த கம்பெனியை ஐடிசி, இந்த மாதிரி கம்பெனியை பாருங்க. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வாங்கிட்டு போவோம். இப்போ நம்ம ஏதோ ஒரு டூ வீலர் வச்சுருப்போம். அந்த டூ வீலரை பாருங்க. அது டிவிஎஸோ, ஹீரோ ஹோண்டாவோ, புல்லட்டோ, ஈச்சர் மோட்டோ ஏதோ ஒன்று வச்சுருப்போம். அது காருன்னா மாருதி காரா என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் பெட்ரோல் போடுவோம், காற்றடிப்போம். இப்படி எல்லாம் பார்க்கும்போது நம்ம நடைமுறையில ஒரு சில ஸ்டாக்ஸு தேர்ந்தெடுப்போம். இந்த ஸ்டாக்ஸில் எது அதிகமான நம்பிக்கையான நிறுவனமாக இருக்கு, நம்பிக்கையான மேனேஜ்மெண்டா இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு அதுலேயே நம்ம ஒரு போர்ட்போலியோ கிரியேட் பண்ண, இதுலேயே வந்து மல்டி லெவல் போர்ட்போலியோ கிரியேட் பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போகணும், கம்ப்யூட்டர் இருக்கும். கம்ப்யூட்டர் எதில் இருக்கும், கம்ப்யூட்டர் உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனம். மோட்டார் வெஹிக்கில் போகும்போது மோட்டாரில் எது உற்பத்தி பண்ணுறாங்க, அந்த நிறுவனங்களை எது பெஸ்ட்டு. இப்படியே பார்த்தோம்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கக்கூடிய நிறுவனங்களை பார்த்தாலே நம்ம வந்து மல்டி போர்ட்போலியோ கிரியேட் பண்ணி நம்ம லாபத்தை அழகா அழலாங்க. ரிஸ்க் இல்லாமல் நம்ம சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க அறிவுங்கிறது. பங்குச்சந்தைக்கு ஏன் அறிவு தேவை? இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்மாலான அறிவு கண்டிப்பாக தேவை. ஓகே, அப்புறம் அதர் வழியில மார்க்கெட்ல வந்து நம்ம வந்து ஐபிஓ இல்லாம மற்றபடி வாங்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா ஃபாலோ ஆன் பப்ளிக் அப்ப FPO அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து பிரைவேட் அவங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிஃபரல் அலாட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அதில் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷன் QIP அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மூலமாகவும் நம்ம வந்து ஐபிஓ தவிர்த்துட்டு மார்க்கெட்டில் வந்து செகண்டரி மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இப்படிலாம் தெரிஞ்சு நடக்க நடைமுறை இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது குவாலிஃபைடு இந்த இன்ஸ்டிடியூஷன் QIPங்கிறது ஒரு ஸ்டாக்ஸ் வந்து லிஸ்டடான கம்பெனி வந்து ஒன்லி அவங்க ஒரு குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷன் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் வாங்க பயன்படுத்தக்கூடிய மெத்தட் தான் குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய ரீட்டைலர் இன்வெஸ்டர் வந்து நம்ம எப்போ பயன்படுத்துவோம்னா ஐபிஓ மூலமாக நம்ம பிரைமரி மார்க்கெட்டில் வாங்கலாம். ரைட் இஷ்யூ பண்ணும் போதும் நம்ம வந்து பிரைமரி மார்க்கெட்டில் வாங்குற மாதிரி தான். ஃபாலோவிங் அனிங் பப்பரில் ஆஃபர்லையும் நம்ம சமயத்தில் வந்து மற்றபடி ப்ரைவேட் இஷ்யூ QIPயில் நம்ம வந்து பண்ண முடியாது. அதெல்லாம் பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன் பண்ணுவாங்க. அப்புறம் ஃப்ரீபெல் அலாட்மெண்ட் அப்படின்னா டைரக்டர், ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு இருப்பாங்க, ஸ்ட்ராட்டஜிக்ஸ் இன்வெஸ்டர்னு சொல்லி இருப்பாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு அளிக்க முடியும். அவங்களுக்காக கொடுக்கக்கூடியதான் ப்ரிப்பேரல் அலாட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் பிரைவேட் பிளேஸ்மெண்ட் அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்டு, பேங்கு, FI போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே நேரடியாக வழங்கக்கூடியது தான் பிரைவேட் பிளேஸ்மெண்ட், பிரைவேட் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட் இஷ்யூனா ஏற்கனவே செகண்டரி மார்க்கெட் லிஸ்ட் ஆகிருக்கிற கம்பெனி வந்து ஒரு டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல நமக்கு கொடுப்பாங்க. அது வந்து ரீட்டைலர் வந்து ஏற்கனவே நம்ம வந்து வச்சிருக்கணும், அந்த நம்ம அந்த ஸ்டாக்கை ஹோல்டு பண்ணியிருந்தோம்னா நமக்கு ரைட் இஷ்யூ மூலமாகவும் நமக்கு கிடைக்கும். அதுவும் கிட்டத்தட்ட பிரைமரி மார்க்கெட்ல வாங்குற மாதிரி தாங்க. ஃபாலோ ஆனிங் பப்ளிக் ஆஃபர் அப்படிங்கிறது ஏற்கனவே பங்கு வர்த்தகம் செய்யும், செகண்டரி மார்க்கெட்ல இருக்கும் நிறுவனங்களை வந்து என்ன செய்யும்னா ஏற்கனவே செகண்டரி மார்க்கெட் லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்க நிறுவனங்கள் வந்து கூடுதலாக பங்குகளை வெளியிட்டு பொதுமக்களோ இல்லை இன்ஸ்டிடியூஷனோ வாங்குற மாதிரி பண்ணோம். அந்த ஃபாலோ ஆனிங் பப்பர் வந்து அது கூடுதல் பங்கை விற்கிறாங்களா இல்லை அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹோல்டிங் உள்ள பங்கை விற்கிறாங்களா அப்படிங்கிறத ஃபாலோ ஆனிங் பப்பரில் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப நம்ம வந்து கவனமாக செயல்படுவோம். இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகேங்களா? இதுதாங்க ஈக்விட்டி மார்க்கெட்டு. ஈக்விட்டி மார்க்கெட்டில் இவ்வளோ ரிஸ்க்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு புதுசாக வராங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதோடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. ஓகே, வாழ்க வளமுடன். வீடியோ உங்களுக்கு புதிய புதிய பிடித்து வந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க.